Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றங்கள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் விசேட அறிவிப்பு. இலங்கை கல்வித்துறையில் அறிமுகமாகவுள்ள இரு புதிய திட்டங்கள். வீட்டில் இருந்த பெண்ணொருவர் கொடூரமாக அடித்து கொலை. கொழும்பில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தில் அதிர்ச்சி சம்பவம். வீடு புகுந்து தம்பதி மீது வாள்வெட்டு. பத்து பேரால் தாக்கப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள். யாழில் காய்ச்சல் மருந்து உட்கொண்ட பெண் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்பட எதிர்க்கட்சிகளில் உள்ள பல சிரேஷ்ட அரசியல்வாதிகள் தயாராகி வருவதாக அரசாங்கத்தின் உலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் குறித்த அரசியல்வாதிகள் பங்கேற்க உள்ளனர். சர்வதேச நாணய நிதியம் இந்த வாரம் இலங்கை தொடர்பில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாகவும் அந்த அறிக்கையுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு உரையாற்றவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நாட்டின் பிரதான அரசியல் கட்சிகளான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் ஜனாதிபதி வேட்பாளர்களை ஏற்கனவே அறிவித்துள்ளன. எனினும் நாட்டின் பொருளாதார நெருக்கடி ஓரளவு மீண்டு வரும் வரையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளரை அறிவிக்காமல் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அல்லது அரசாங்கம் என்பன கால தாமதித்து வருவதாக அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிலர் தெரிவிக்கின்றனர். மின்சார கட்டணங்களை திருத்தம் செய்வது தொடர்பில் எதிர்வரும் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்பட உள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தில் திருத்தங்கள் செய்வது தொடர்பில் பொதுமக்களிடம் எழுத்து மூலமாக கருத்துக்களை கோரும் நடவடிக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் எட்டாம் தேதி வரையில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பொதுமக்களிடம் கருத்து கோரும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மின்சார கட்டணங்களை திருத்துவது தொடர்பில் இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ள யோசனைகள் அண்மையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த முன்மொழிவுகளில் மின்சார கட்டணத்தை குறைக்குமாறு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மின்சார கட்டணத்தை எவ்வளவு தொகையால் குறைப்பது என்பது குறித்து இன்னமும் அதிகாரப்பூர்வமான தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சில காலங்களாக மின்சார கட்டணங்கள் வெகுவாக அதிகரிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் கல்வித்துறையில் கணிசமான ஊக்கத்தை அளிக்கும் வகையில் இரண்டு முக்கிய முயற்சிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடக மையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி ஊடக பிரிவு இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஜனாதிபதியின் தொலைநோக்கு பார்வைக்கிணங்க நாட்டின் கல்வித்துறையில் இரண்டு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படவுள்ளன. முதலாவதாக கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் கேம்பிரிட்ஜ் காலநிலை குவெஸ்ட் திட்டத்தின் எட்டு தொடக்கம் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட சுய கற்கை பாடநெறி விரைவில் அனைத்து இலங்கை மாணவர்களுக்கும் இலவசமாக கிடைக்கும். மூன்று தேசிய மொழிகளிலும் வழங்கப்படும் இந்த விரிவான திட்டம் பருவநிலை மற்றும் நிலைத்தன்மை குறித்த அத்தியாவசிய அறிவை இளம் மாணவர்களுக்கு வழங்கவுள்ளது. மேலும் இந்த கற்கை நெறி முடிந்ததும் மாணவர்களுக்கு கேம்பிரிட்ஜ் சான்றிதழை வழங்கப்படும். அதேவேளை பொறியியல், தகவல் தொழில்நுட்பம், வணிக ஆய்வுகள், மேலாண்மை, நிதி, சந்தைப்படுத்தல் மற்றும் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டங்கள் வழங்கும் திட்டம் அறிமுகமாக உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்துக்குட்பட்ட அலுட்பல பிரதேசத்தில் வீடொன்றினுள் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தாறு வயதுடைய பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண் திருமணமாகாதவர் எனவும் அவர் பல வருடங்களாக தனது சகோதரனின் மகனுடன் வீட்டில் வசித்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பொசன் போயா தின நிகழ்விற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய பெண் படுகொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய கடந்த இரண்டு நாட்களுக்குள் கொலை இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தடியால் தாக்கிய இக்கொலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் கொலையுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் மருமகன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். சடலம் தற்போது கராப்பட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கோணபினுவல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு அடுக்குமாடி குடியிருப்பாளர்களுக்கு உரிமை பத்திரம் வழங்கும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் கீழ் அடுத்த மாதம் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் கீழுள்ள எட்டாயிரம் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இது தவிர தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை ஆயிரத்தி எழுபது உறுதிப்பத்திரங்களை வழங்கவும் திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வரவு செலவு திட்டத்தில் ஐம்பதாயிரம் கொழும்பு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களுக்கு வீட்டு உரிமை பத்திரங்கள் வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தார். நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் வழங்கப்பட்ட இருபத்தி இரண்டு குடியிருப்பு வீடுகளில் பதினான்காயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் வீடு புகுந்த இனம் தெரியாத நபரொருவர் தம்பதியினர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நவாலி வடக்கு பகுதியில் உள்ள வீடொன்றினுள் அத்துமீறி நுழைந்த நபரொருவர் தூக்கத்தில் இருந்த தம்பதியினர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளார். சம்பவத்தில் தாக்குதலில் காயமடைந்த தம்பதியினர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் சென்ற பத்து பேரால் தாக்கப்பட்டு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் காயமடைந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் பதுளை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்குள்ளான போலீஸ் கான்ஸ்டபிள் பதுளை பிரதேசத்தில் உள்ள தனது சொந்த வீட்டுக்கு சென்றுள்ள நிலையில் சம்பவத்தின் போது இவர் தனது உறவினருடன் முச்சக்கர வண்டியில் வெலிகேமுல்ல பகுதிக்கு நீராடச் சென்றுள்ளார். இதன்போது முன்விரோதம் காரணமாக நான்கு முச்சக்கர வண்டிகளில் சென்ற பத்து பேர் இவரை தாக்கி காயப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சாவற்காட்டு பகுதியில் காய்ச்சலுக்கு மருந்து எடுத்து அந்த மருந்தை உட்கொண்ட பெண் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் அறுபத்தி மூன்று வயதுடைய பெண்ணே உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு கடந்த இருபதாம் தேதி திடீரென காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து இருபத்தி இரண்டாம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்று மருந்தினை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பியுள்ளார். மருந்தினை உட்கொண்ட பின்னர் மறுநாள் இருபத்தி மூன்றாம் தேதியான நேற்றைய தினம் உடல் நிலை மிக மோசமாகி மூச்சுவிட சிரமப்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. யாழ் போதனா வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு மேலதிக பரிசோதனை நடவடிக்கைக்காக மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.